Hi hello welcome to Surya Academy. எட்டாவது நாள் பத்து கேள்வி பார்க்கலாம். ஒன்றுலேருந்து ஏழாவது நாள் வரைக்கும் பார்க்காதவங்க வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Playlist இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? கேள்வி பாருங்கள். மூன்று அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் கூடுதல் இருநூத்தி எண்பத்தி ஐந்தாக உள்ளது. அவ்வெண்களின் சிறிய எண்ணிற்கும் பெரிய எண்ணிற்கும் உள்ள விகிதம் என்ன அப்படிங்கிறது கேள்வி. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூன்று அடுத்தடுத்த ஒற்றை எண் அதோட கூடுதல் இரநூத்தி எண்பத்தி அஞ்சாம். சரிங்களா? இதை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, மூன்றுன்னு சொல்லிட்டாங்களா, அப்போ இரநூத்தி எண்பத்தி அஞ்சு மூணால் வகுங்க. மூணு ஒன்பது ஏழு மிச்சம் ஒன்று மூணு அஞ்சு பதினஞ்சு, அவ்வளோதான். இந்த தொண்ணூற்றி அஞ்சை நடுவில் வச்சுக்கிட்டு, சரிங்களா, இதுக்கு முன்னாடி ஒன்று ஒற்றை எண் என்ன? தொண்ணூற்றி மூணு. இதுக்கு அடுத்த ஒற்றை எண் என்ன? தொண்ணூற்றி ஏழு. கேள்வி என்ன? சிறிய எண்ணிற்கும் பெரிய எண்ணிற்கும் உள்ள விகிதம், சிறியக்கும் பெருசுக்கும் உள்ள விகிதம். ஆன்சர் என்ன? தொண்ணூற்றி மூணு இஷ்டு தொண்ணூற்றி ஏழு. இதுதான் ஆன்சர். எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் ஒன்று தான் ஆன்சர். சரிங்களா? இது எப்படி அப்படின்னா, இப்போ ஜென்ரலாக ஒற்றை எண் மூன்று அடுத்தடுத்த ஒற்றை எண் இருக்கா? ஒன்று, அடுத்து என்ன மூணு, அடுத்து என்ன அஞ்சு. சரி, இந்த மூன்று உடைய கூடுதல் என்ன வரும்? நாலு, நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது வருமா? இது மூன்றுடைய கூடுதல். சரிங்களா? இப்போ நாம் என்ன பண்ணோம், இதில் ஒன்பது வந்து இங்கே இரநூத்தி எண்பத்தி எண்பது எண்பத்தஞ்சு இது மாதிரி தான் இந்த ஒன்பது. அப்போ என்ன பண்ணலாம், டைரெக்டாக ஒன்பது டிவைடட் பை மூணு நம்பர் மூணால் வகுத்துக்கலாம். டைரெக்டாக சென்டர் நம்பர் கிடச்சுன்னு சொன்னோன்னா இந்த சென்டர் நம்பர். மூணுக்கு முன்னாடி இருக்கிற ஒற்றை எண் ஒன்று, மூணுக்கு அடுத்து இருக்கிற ஒற்றை எண் அஞ்சு. அவ்வளோதான். இந்த கான்செப்டில் போல தான் நான் வந்து இந்த சம்மை வந்து நம்ம சால்வ் பண்ணோம். சரிங்களா? இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சம்மை பாருங்கள். ஒன்று மைனஸ் ஒன் பை த்ரீ இப்படியே போயிட்டே இருக்கு ஒரு சீரியஸ். சரிங்களா? இது வந்து மல்டிபிள் இருக்குது, இப்படி போயிட்டே இருக்குது. இது எப்படி எழுதலாம்? மூணு ரெண்டு பை மூணு பெருக்கல் நாலு மூணு பை நாலு பெருக்கல் அஞ்சு அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு பை அஞ்சு பெருக்கல் எக்ஸட்ரா நூறு ஒன்று போச்சுன்னா தொண்ணூற்றி ஒன்பது பை நூறு. சரி, இப்படி வந்துச்சுன்னா இருக்கிற முதல் நம்பருடைய பகுதியும் அடுத்ததாக வர தொகுதியும் சேமாக இருந்தா சேமாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, டைரெக்டாக ரெண்டு பை ஹண்ட்ரட் இந்த முதல் நம்பரும் கடைசியாக கொடுத்துருக்க பகுதியும் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்க தொகுதியும் எடுத்து போட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு. என்ன வரும்? ஒன்று பை ஐம்பது தான் விடை. ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஏ தான் ஆன்சர். இது எப்படி சொன்னேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இங்கே என்ன நடக்கும்? மூணு மூணு கேன்சல் ஆகும், நாலு நாலு கேன்சல் ஆகும். இங்கே என்ன இருக்கும்? அஞ்சு பை ஆறு இருக்கும், அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிரும். அடுத்தது இங்கே ஆறு இருக்கும். இப்படி கேன்சல் ஆகிட்டே போயிட்டு கடைசியில் இங்கே தொண்ணூத்தொம்பது கேன்சல் ஆயிரும். அப்போ ரெண்டு இருக்கும், இந்த நூறு இருக்கும். அதை தான் நம்ம இங்கே போட்டோம்.
இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி மதிப்பு காண்க. சரிங்களா? இப்போ என்னன்னா பவரில் என்ன வேணால் இருக்கட்டும், உள்ளே இருக்கிற நம்பர் நம்ம ஒரே நம்பரை கொண்டாடலாம். இது பாருங்க, எல்லாமே மூணு மடங்காக இருக்குது. அப்போ ஈஸியாக கொண்டாந்துடலாமா? எண்பத்தி ஒன்றுங்கும் போது மூணு பவர் நாலு எண்பத்தி ஒன்று, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். மேலே மூணு புள்ளி ஆறு, இந்தாண்ட மூணு பவர் ரெண்டு ஒன்பது, மேலே ரெண்டு புள்ளி ஏழு டிவைடட் பை மூணு பவர் நாலு பவரில் நாலு புள்ளி ரெண்டு, இந்த மூணு பவர் ஒன்று அப்படியே இருக்கும். ஓகே, இப்போ அடுத்து இதை வந்து பவர் மேலே பவரில் இருக்கும்போது என்ன அடுக்கு மேலே அடுக்காக இருக்கும்போது பெருக்கிக்கணும். அப்போ மூணு புள்ளி ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு மிச்சம் ரெண்டு, நாலு மூணு பன்னெண்டு பதினாலு. இப்போ மூணு பவர் பதினாலு புள்ளி நாலு பெருக்கல் ரெண்டையும் ரெண்டு புள்ளி ஏழையும் இருக்குன்னா மூணு பவர் அஞ்சு புள்ளி நாலு மேலே கீழே இங்கே மூணு பவர் நாலு இன்ட்டு நாலு புள்ளி ரெண்டு. சரிங்களா? அப்போ நாலு புள்ளி ரெண்டு இன்ட்டு நாலுனா எட்டு பதினாறு, பதினாறு புள்ளி எட்டு, இந்த மூணு பை சரி மூணு பவர் ஒன்று அப்படியே இருக்கும். சரி, இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்? பவரில் இந்த கீழே இருக்கிற நம்பர் ஒரே மாதிரி இருக்கும்போது பவரில் இருக்கிறத நம்ம கூட்டிக்கலாம். இப்போ மூணு மேலே வந்து பதினாலு புள்ளி நாலு ப்ளஸ் அஞ்சு புள்ளி நாலு, கீழே மூணு பதினாறு புள்ளி எட்டு ப்ளஸ் ஒன்று எப்படி வரும்? சரிங்களா? இப்போ அந்த பதினாலு புள்ளி நாலும் அஞ்சு புள்ளி நாலையும் கூட்டுங்க, எட்டு ஒன்பது ஒன்று. அப்போ மூணு பவர் பத்தொம்போது புள்ளி எட்டு டிவைடட் பை மூணு ப மூணு பவர் பதினாறு புள்ளி எட்டையும் ஒன்றையும் கூட்டினா பதினேழு புள்ளி எட்டு வரும். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? அடுத்த ஸ்டெப்பில் வகுத்தலில் இருக்கும்போது ஒரே நம்பரில் இருக்குதுன்னா டைரெக்டாக இந்த பவரில் வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். மூணு பத்தொம்போது புள்ளி எட்டு மைனஸ் இந்த பதினேழு புள்ளி எட்டு. அப்போ என்ன வரும்? பத்தொம்போது புள்ளி எட்டுலேருந்து பதினேழு புள்ளி எட்டு போச்சுன்னா ரெண்டு இருக்கும். அப்போ மூணு பவர் ரெண்டு, மூணு ஸ்கொயர் எத்தனை? ஒன்பது. ஒன்பது தான் விடை. ஸோ ஒன்பது எங்கே இருக்குது? சி தான் ஆன்சர். இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி, இரண்டு எண்களின் விகிதமானது பதினஞ்சு இஸ்டு பதினொன்று மற்றும் அவற்றின் மீப்போவா பதிமூணு ஹெச்சிஎஃப் எனில் அந்த எண்களை காண்க. அந்த எண்களை மட்டும் தான் கேட்குறேன், இரண்டு எண்கள் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரி, இப்படி விகிதம் கொடுத்து மீப்போவா கொடுத்தா நம்ம என்ன பண்ணணும்னா டைரெக்டாக இந்த பதினஞ்சு இஸ்டு பதினொன்று இருக்குல்ல, இந்த ஹெச்சிஎஃப் எடுத்து பெருக்கிக்கணும். பதினஞ்சு பெருக்கல் பதிமூணு இஸ்டு பதினொன்று பெருக்கல் பதிமூணு, ரெண்டு எண்களையும் பெருக்கிக்கணும், அவ்வளோதான். இதை பெருக்கி பாருங்கள், பதினஞ்சு பத்து நூற்றம்பது வரும். அந்தாண்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இஷ்டு. இதில் பதினொன்று பத்துனா நூற்றி பத்து, பதினொன்று பதினொன்று நூற்றி இருபத்தி ஒன்று, அந்தாண்ட ஒரு இருபத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி மூணு, அவ்வளோதான். ஸோ விடை என்ன? அது நூற்றி தொண்ணூத்தஞ்சு is to நூற்றி நாற்பத்தி மூணு. இதுதான் ஆன்சர். இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி வந்து மீச்சிமா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், முதல்ல மூணு டேர்ம் இருக்குது, ரெண்டு மூணு. இதில் முதல்ல நம்பருக்கு வந்து எல்சிஎம் பார்த்துக்கலாம். ஆறு ரெண்டு மூணு. இதுக்கு எல்சிஎம் பார்த்தா மூணால் போகலாம், ரெண்டு ரெண்டு ஒன்று. திருப்பி ரெண்டால் போகலாம், ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று. சரி, மூணு ரெண்டு எத்தனை? ஆறு. ஆறு தான் எல்சிஎம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு டேர்மில் ஆறு இருக்கும். மீதி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ first x square plus x minus six, இதுக்கு x square plus x minus six காரணிப்படுத்துகிறோம். சரிங்களா? காரணிப்படுத்த ரெண்டு எண்ணெய் எடுத்து அதை பெருக்கும் போது மைனஸ் ஆறு வேணும், கூட்டும் போது ப்ளஸ் ஒன்று ஒன்று வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு மூணு எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு ஆறா? எனக்கு என்னன்னா இதை பெருக்கும் போது மைனஸில் வரும்னா சின்ன நம்பரில் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே கூட்டும் போது ப்ளஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையும் கூட்டினா என்ன உங்களுக்கு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ஒன்று வந்துடும், ப்ளஸில் வந்துடும். அதனால் நான் அப்படி எடுத்துக்கிட்டேன். அப்போ இது என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு. சரிங்களா? இது வந்து எதுக்கு? இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு. இப்போ செகண்டு காரணிப்படுத்த பார்க்கலாமா? அது என்னது? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் டூ. சரிங்களா? ஒரு நம்பர் எடுத்து ஒரு நம்பரை எடுத்து நம்ம பெருக்கும்போது அது ரெண்டு வரணும், அதை கூட்டினா நமக்கு வந்து மூணு வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு போடுறேன், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, இதுக்கு போடுறேன். ஓ ரெண்டு ரெண்டு, அவ்வளோதாம்மா பண்ண முடியும். ஓ ரெண்டு ரெண்டு. சரிங்களா? அதை கூட்டினீங்கன்னா மூணு வந்துடும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ரெண்டு இருக்கும். எக்ஸ் ப்ளஸ் ஒன்றும் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இருக்கும். அடுத்தது மூணாவது என்னது? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இதில் ரெண்டு நம்பர் எடுத்து பெருக்குனா ஆறு வரணும், கூட்டினா அஞ்சு வரணும். காரணிப்படுத்துக்கு ஈஸி தான். அப்போ ரெண்டு மூணு ஆறுனே வச்சுக்கலாம். சரி, பெருக்குனா ஆறு வந்துடும், இதை கூட்டினா அஞ்சு வந்துடும். அப்போ இது என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு, அவ்வளோதான். மூணுக்கும் கண்டுபிடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆறை வந்து வெளியிலே வச்சுக்கலாம். இந்த மூணு இதுலேயும் மூணு இதுலேயும் பாருங்கள், இருக்கிறது எல்லாத்தையுமே எழுதணும், காமனாக இருந்தால் விட்டுறணும். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு, எக்ஸ் மைனஸ் ரெண்டு இங்கே எங்கேயாவது இருக்குதா? எங்கேயுமே இல்லை. அந்த எக்ஸ் மைனஸ் ரெண்டு அப்படியே எழுதிக்கோங்க, எக்ஸ் மைனஸ் ரெண்டு. அடுத்து x plus three, x plus three இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கே எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஒரு வாட்டி எழுதிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்தது நம்ம எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எழுதிக்கிறோம். அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் டூ எழுதிக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் டூ ஆல்ரெடி எழுதியாச்சு, எக்ஸ் ப்ளஸ் த்ரீயும் ஆல்ரெடி எழுதியாச்சு. அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான். இதுதான் மீச்சிமா. இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், சிக்ஸு இங்கேயும் இருக்குது, இங்கே நாலு டேர்ம் இருக்குது, இங்கே ரெண்டு தான் இருக்குது. இதெல்லாம் வராது, அப்போ இதுவும் வராது. அப்போ இதுதான். ஸோ விடை வந்து டி தான் ஆன்சர். சரிங்களா? எக்ஸ் மைனஸ் டூ இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது, சிக்ஸ் இருக்குது, அவ்வளோதான்.
சரி, இந்த வரிசையில் நாம் பார்க்க போகிற அடுத்த கேள்வி என்னன்னு பாருங்கள். ஒரு எண்ணின் எழுபத்தைந்து சதவீதத்துடன் எழுபத்தைந்தை கூட்டினால் அதே எண் கிடைக்கும் எனில் அந்த எண்ணின் மதிப்பு காண்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இது எப்படி போடலாம்? ஒரு எண்ணின், அந்த எண் என்னன்னு தெரியாது, சரிங்களா? அந்த எண்ணின் எழுபத்தைந்து சதவீதத்துடன், அப்போ எழுபத்தஞ்சு டிவைட் பை ஹண்ட்ரட், எழுபத்தி ஐந்தை கூட்டினால், எழுபத்தஞ்சை கூட்டுறோம், கூட்டினால் அதே எண் கிடைக்கும், அதே எண் கிடைக்கும். அந்த எண்ணின் மதிப்பு காணுங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. எக்ஸை கண்டுபிடிச்சா முடிஞ்சு. முதல்ல இங்கே அடிப்போம். இங்கே அடித்தா ஒன்று, மிச்சம் ரெண்டு அஞ்சு, கீழே ரெண்டு ஜீரோ. இதை இன்னும் அடித்தா மூணு, இதை வந்து நாலு. இப்போ மூணு எக்ஸ் டிவைட் பை நாலு ப்ளஸ் எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ். இப்போ என்ன பண்ணலாம்னா எக்ஸை ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். இது அந்தாண்ட போயிடும். எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் டிவைட் பை நாலு. அப்போ நாலு எக்ஸ், நாலு எக்ஸில் ஒரு x by four equal to எழுபத்தி அஞ்சு. எழுபத்தஞ்சு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு அஞ் எக்ஸு. அப்போ எழுபத்தஞ்சு நாலு எத்தனை? எழுபத்தஞ்சு ரெண்டு நூற்றம்பது. அப்போ நூற்றம்பது இன்ட்டு ரெண்டு முந்நூறு. முந்நூறு தான் விடை. ஸோ ஆன்சர் என்னது? ஏ தான் விடை. சரிங்களா? சரி, இது ஆப்ஷன்ல இருந்து போகலாமானா ஆப்ஷன்ல இருந்தும் போகலாம். இப்போ நான் முந்நூறு எடுத்துக்கிட்டேன், முந்நூறு எடுத்துக்கிட்டேன். அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் எவ்வளோ வரும்? அடிச்சு பாருங்க, இரநூத்தி இருபத்தி அஞ்சு வரும். அந்த இரநூத்தி இருபத்தஞ்சோட எழுபத்தஞ்சு கூட்டினா முந்நூறு, அவ்வளோதான் விடை. நானூறு எடுத்து போடுங்க, வராது. ஏன்னா நானூறில் எழுபத்தஞ்சு சதவீதம் எவ்வளோ வரும்? அடிச்சிட்டோம்னா முந்நூறு வந்துடும். முந்நூறோட இந்த எழுபத்தஞ்சு கூட்டினோம்னா நமக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான் வரும். ஆனால் நானூறு எடுத்தோம்ல. ஸோ இப்படி தான் போடணும். இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி பாருங்கள். ஏ ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்களிலும் அதே வேலையை பி முப்பது நாட்களிலும் சி அறுபது நாட்களிலும் செய்து முடிக்கின்றன எனில் ஏபிசி ஆகிய மூவரும் சேர்ந்து செய்தால் அவ்வேலையை எவ்வளோ நாட்களில் செய்ய முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ ஏவோட ஒரு நாள் வேலை என்ன? ஒன்று பை இருபத்தி நாலு. சரிங்களா? அவர் என்ன பண்ணுறாரு? இருபத்தி நாலு நாள் ஆகுது ஒரு ஒரு ஃபுல் வேலையை முடிக்கிறதுக்கு, அதுதான் மீனிங். அப்போ ஒரு நாளைக்கு ஒன்று பை இருபத்தி நாலு. அப்போ பியோட ஒரு நாள் வேலை ஒன்று பை முப்பது, சியோட ஒரு நாள் வேலை ஒன்று பை அறுபது. அவ்வளோதான். இது மூணையும் கூட்டினோம்னா நமக்கு ஒரு நாள் வேலை கிடைக்கும். மூணு மூணு பேர்த்துடைய ஒரு நாள் வேலை கிடைக்கும். இப்போ ஒன்று பை இருபத்தி நாலு, ஒன்று பை முப்பது, ஒன்று பை அறுபது எல்லாத்தையும் கூட்டுறோம். சரிங்களா? கீழே எல்சிஎம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ என்ன பண்ணுறோம்? இந்தாண்ட அறுபது முப்பது இருபத்தி நாலு எழுதிக்கிறோம். ஆறுலேயே போடுறோம். ஆறு பத்து அஞ்சு ஆறு நாலு. திருப்பி அஞ்சுக்கு போகிறோம், ரெண்டு ஒன்று, இந்த நாலு அப்படியே இருக்குது. ரெண்டுக்கு போகிறோம், ரெண்டு ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு. சரிங்களா? ஆறஞ்சு முப்பது, அறுபது, நூற்றி இருபது. எல்சிஎம் வந்து என்னது? நூற்றி இருபது மீச்சியமா. இப்போ மேலே பார்க்குறோம், இருபத்தி நாலு அஞ்சு ப்ளஸ் இது நாலு நாலு ப்ளஸ் இது வந்து ரெண்டுல ரெண்டு, அவ்வளோதான். ஐ நாலு ஒம்பது, பதினொன்று பை நூற்றி இருபது. இது வந்து மூணு பேரும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலை. இது மூணு பேரும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலை. நமக்கு என்னென்ன எத்தனை நாள்கள் ஆகும்னா இதோட தலைகீழி, இதோட தலைகீழி. அப்போ நூற்றி இருபது டிவைட் பை பதினொன்று நாட்கள். இதான் விடை. விடை இருக்கா? விடையெல்லாம் கலப்பல கலப்பணத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து நம்ம கலப்பினமாக மாற்றலாம். சரிங்களா? இப்போ பதினொன்று கீழே பதினொன்று, இப்போ இந்தாண்ட பத்து, பதினொன்று பத்து நூற்றி பத்து, இன்னொரு பத்து கூட்டினா முடிஞ்சு நாட்கள். ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏழே இருக்குது. ஏதான் விடை. இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி வந்து, ஒரு பூந்தோட்டத்தின் மையத்தில் அமைந்த நீர் தெளிப்பான் வட்ட வடிவ பகுதியில் நீரை தெளிக்கின்றது. ஒரு பூந்தோட்டம் இருக்குது, ஒரு பூந்தோட்டம் இருக்குது, சென்டரில் ஒரு நீர் தெளிப்பான் இருக்குது. அது வந்து வட்ட வடிவத்தில் நீரை தெளிக்குது. நீர் தெளிக்கப்பட்ட பகுதியின் பரப்பளவு ஒன்று மூணு எட்டு ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் ஆரம் மற்றும் விட்டம் காண்க. அதான் கேள்வி. ஆரத்தையும் விட்டத்தையும் கேட்குறாங்க. ஒரு பூந்தோட்டத்தினுடைய சென்டரில் ஒரு பூந்தோட்டம் எப்படி வேணா இருக்கலாம், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கலாம், ரெக்டாங்கிள் ஷேப்பில் வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். சரிங்களா? ஆனால் நீர் தெளிப்பான் வட்ட வடிவ பகுதியில் தான் நீரை தெளிக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வட்ட வடிவம்னு சொன்னதுனால வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒன்று மூணு எட்டு ஆறு. அவ்வளோதான். இருபத்தி ரெண்டு பை ஏழு into R square is equal to ஒன்று மூணு எட்டு ஆறு. ஆர் ஸ்கொயர் is equal to ஒன்று மூணு எட்டு ஆறு. இந்தாண்ட போச்சுன்னா ஏழு பை இருபத்தி ரெண்டு. இது அடிங்க, பதினொன்றால் அடித்தா ரெண்டு, பதினொன்று அடித்தா ஒன்று, மிச்சம் ரெண்டு, ரெண்டு மிச்சம் ஆறு, ஆறு வரும். சரிங்களா? ஒன்று ரெண்டு ஆறு. திருப்பி இதை அடிக்கலாம். ஆறு ரெண்டு பன்னெண்டு மூணு, அறுபத்தி மூணு இன்ட்டு ஏழு, அறுபத்தி மூணு இன்ட்டு ஏழு, ஒன்று மிச்சம் ரெண்டு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரும். நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஆர் ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஸ்கொயர் தானே போயிடும். சரிங்களா? அப்போ இது எத்தனது? இருபத்தி ஒன்று. ஸோ ஆரம் வந்து இருபத்தி ஒன்று சென்டிமீட்டர். அப்போ விட்டம் என்னது? விட்டம் ஈக்குவல் டு இது ரெண்டால் பெருக்குங்க, விட்டம் கிடைக்கும் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ விடை என்னது? ஆரம் இருபத்தி ஒன்று, விட்டம் நாற்பத்தி ரெண்டு, இதுதான் விடை. சரி, ஆரம் இருபத்தி ஒன்றுனா விட்டத்தை எதனால் ரெண்டாக பெருக்கணும்? இதுதான் வட்டம். சரிங்களா? இந்த வட்டத்தில் பெரிய பகுதியில் இருக்கிறது நேராக இணைச்சோம்னா அதுக்கு பேர் விட்டம், அதை பாதியாக வெட்டினா ஆரம். ஸோ அதனால் விட்டம் கடிக்கும்போது நம்ம ரெண்டால் பெருக்கினும். அடுத்த கேள்வி பாருங்க, முக்கோணங்களின் எண்ணிக்கை. இது ஒரு சமச்சீர் முக்கோணம். சரிங்களா? சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கல். இப்படி வந்துச்சுன்னா எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல எத்தனை பகுதி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு சமமாக இருக்கா? இதனால தான் வந்து இதை நம்ம என்ன சொல்லுவோம், சிமெட்ரிக் ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிமெட்ரிக் ட்ரையாங்கலில் எப்படி நம்ம போடணும் அப்படின்னா, முதல்ல மொத்தம் மூணு இருக்கா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு எழுதிக்கோங்க. இந்தாண்ட என்ன பண்ணணும்னா இங்கே என்ன இருக்குதோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்த இதில் இதை வந்து கூட்டி எழுதிக்கோங்க. ஒன்று ரெண்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு. அடுத்த இதுலேயும் இது ரெண்டை கூட்டி எழுதிக்கணும். மூணு ப்ளஸ் மூணு ஆறு. சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை மட்டும் கூட்டிக்கோங்க. ஆறு மூணு ஒன்பது, ஒன்பது ஒன்று பத்து. ப்ளஸ் கீழே இருக்கிறத ஃபஸ்ட்டு இமீடியட்டாக இருக்கிறத விட்டுறணும், அதுக்கு மேலே இருக்கிறத எடுத்துக்கணும், அதுக்கு மேலே இருக்கிறத விட்டுறணும். ஒருவேளை இதுக்கு மேலே நம்பர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கணும், அதுக்கு மேலே இருக்கிறத விட்டுறணும். இந்த கான்செப்ட். அப்போ மூணு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இதில் மூணு எடுத்துக்கலாம். மொத்தம் எத்தனை? பதிமூணு முக்கோணங்கள். இதுதான் விடை. ஸோ டி தான் ஆன்சர். இதில் இதில் இன்னொன்று பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னொன்று ஃபார்முலா ஒன்று சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா two n square minus five அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ டூ என் வந்து எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு. மூணு ஸ்கொயர் எத்தனை? ஒன்பது. மைனஸ் ஃபைவ் எத்தனை? பதினெட்டு மைனஸ் ஃபைவ் ஈக்குவல் டு பதிமூணு. இதுதான் விடை. பட் ஆனால் இந்த ஃபார்முலா வந்து இந்த ஃபார்முலா வந்து மூணு இருக்கிறதுக்கும் நாலு இருக்கிறதுக்கு மட்டும்தான் வரும். பட் அஞ்சு ஆறு இதெல்லாம் போனீங்கன்னா தப்பு வந்துடும். ஸோ எல்லாத்துக்குமே சூட் ஆகிற ஒரே மெத்தட் இதுதான். சரிங்களா? முக்கியமாக சிமெட்ரி முக்கோணம், சிமெட்ரி ட்ரையாங்கிளுக்கு, சமச்சீர் முக்கோணத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எப்படி வந்துச்சுனாவே இந்த மெத்தடில் நீங்கள் போடுங்க, உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். எட்டாவது நாளில் நாம் பார்க்க போகிற கடைசி கேள்வி இது. பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஏபிசிடி வந்திருக்கனால ஃபஸ்ட்டு நான் அந்த ஏபிசிடி எழுதிக்கிறேன். M N O P Q R S T U V W X Y Z. சரிங்க. இப்போ இங்கே என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இசட்டு எக்ஸ் ஒய் டபிள்யூ எல்லாம் பக்கத்து பக்கமாக இருக்குது. டபிள்யூ அதுக்கப்புறம் எக்ஸ் ஒய் இசட் இப்படி வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இங்கே என்ன நடந்திருக்கு? ஆர்எஸ் டியூ இந்த கான்செப்டில் போயிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த நாலு நம்பர் நடந்திருக்கு. அப்புறம் வந்து வியை விட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நாலு நம்பரில் சஃபுல் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்திருக்குதுன்னா இந்த கியூவை விட்டாங்க. இந்த எம்என்ஓபியில் சஃபுல் நடந்திருக்கு. அதாவது எம்மு என்ஓபி. சரிங்களா? அடுத்த இதில் என்ன நடக்கும்? எல்லை விட்டுருவாங்க. சரிங்களா? எல்லை விட்டு இந்த நாலு நம்பரில் சஃபுல் நடக்கும். அதாவது ஹெச்ஐஜே கே சஃபுல் நடக்கும். இதில் எப்படி நடக்கும்? இந்த லெட்டர் இந்தாண்ட இருக்க லெட்டர் தான் வந்து இங்கே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்தாண்ட இருக்க லெட்டர் தான் ஃபஸ்ட்டாக போட்டாங்க. டபிள்யூ ஃபஸ்ட்டாக போட்டிருக்காங்க. அப்போ ஹெச்சை வந்து நம்ம ஃபஸ்ட்டாக இந்தாண்ட எழுதிப்போம். அடுத்தது என்ன நடந்திருக்குது? ஹெச் அதுக்கப்புறம் ஐ, அதுக்கப்புறம் ஜே, அதுக்கப்புறம் கே. கரெக்டாக இந்த கான்செப்டில் தான் போயிருக்கு. அதாவது டபிள்யூ அப்புறம் எக்ஸு அப்புறம் ஒய் அப்புறம் இசட்டு, அப்போ ஹெச் I J K, அதுக்கப்புறம் எல் எம்என் மாதிரிலாம் வரும். ஸோ இதுதான் விடை. எங்கே இருக்குது ஆப்ஷனு? பி தான் ஆன்சர். சரி, இன்றைக்கி உண்டான பத்து கொஷினையும் நம்ம வந்து போட்டாச்சு. ஸோ வீடியோ பார்த்தது மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நாள் வீடியோ பார்க்காதவங்களும் சேனலில் போய் பாருங்க. இது மட்டும் இல்லாமல் எக்கனாமி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் எல்லாமே, சரிங்களா, பாலிட்டி, ஜாகிரஃபி, அதுக்குண்டான வீடியோஸும் வந்து அகாடமி சேனல்லேயே இருக்குது. அதுக்குண்டான Playlist டும் செப்பரேட்டாக இருக்குது. ஸோ அதையும் பா போய் பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க.